SIRக்கும் தேர்தல் முடிவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. டிஎம்கேவே திரும்ப ஜெயிச்சிட்டாலும் அதற்கு காரணம் எஸ்ஐஆர் இல்லை. ஒருவேளை டிஎம்கே ஜெயிச்சிட்டாங்கன்னா எஸ்ஐஆர் தான் ஜெயிச்சிட்டோம் அவங்க ஒத்துக்கிடுவாங்களா? எஸ்ஐஆர் மூலமாக தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும் என்று சொன்னால் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிடுவோம். ஒருவேளை டிஎம்கே ஜெயிக்குதா இல்லையான்னு அப்புறம் பார்ப்போம். ஜெயிச்சிட்டாங்கன்னா எஸ்ஐஆரில் அவங்க பண்ண குளறுபடினால தான் ஜெயிச்சாங்கன்னு ஒத்துக்கிடுவாங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் இதுக்கு நான் வந்து முதல்ல சொல்லிடுறேன், எந்த கட்சி ஜெயிச்சாலும் தோத்தாலும் அதுக்கும் எஸ்ஐஆருக்கு சம்பந்தம் இல்லை. அது வந்து ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, தேர்தலில் ஜெயிக்கிற தோல்விக்கு வேறு 10 காரணங்கள் இருக்கு. இதில் எந்த குளறுபடியும் நடக்கல.
இப்போ முதல்ல வந்து அந்த வரைவு பட்டியலை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய பெயரை காட்டிலும் ஒரு 2.6% I guess பெண்களினுடைய பெயர் நீக்கம்ங்கிறது அதிகமாக இருக்குது.
ஏன்னா பெண்களுடைய பேர் தான் வாக்காளர் பட்டியலே அதிகமாக இருக்குது. நீங்கள் நீக்கத்தில் அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல, வாக்காளர் பட்டியலில் யார் பேர் அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் ஆண் வாக்காளருடைய எண்ணிக்கையை விட பெண் வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகரித்து கிட்டத்தட்ட 3 தேர்தல் ஆச்சு. If I'm not wrong, 2011 சட்டமன்ற தேர்தலிருந்தே பெண் வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகம், ஆண் வாக்காளருடைய எண்ணிக்கை குறைவு.